Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தைச்சிட்ருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வந்துட்டு சில முக்கியமான பயனுள்ள டிப்ஸு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எப்போவும் வீட்டில் தைக்கிறோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சதையும் நம்ம வீட்டு வேலைகள் முடிக்கிறப்பவே சரி நம்ம தானே தைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக வந்து எல்லா வேலைகளையுமே வந்து செய்வோம். நம்மளை நாமளே வந்து பார்த்திங்கன்னா சோம்பேறி ஆக்கிக்குவோம். ஒரு சில டைமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த விஷயம் எல்லாமே நடந்திருக்கும். நம்ம பத்து மணிக்கு போகணும் அப்படின்னு நம்ம வந்து நினைப்போம். ஆனால் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டோ இல்லை மொபைல் பார்த்துட்டோ டிவி பார்த்துட்டோ எதுவாக வேணாலும் இருக்கலாம். நம்ம அங்கே போகிற ஒரு டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எதிர்பார்த்த டைம் வந்து இருக்காது. சரிங்களா? இப்போ வந்து டைம் வந்து லேட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது, இல்லை எல்லாத்தையும் விட்டுட்டு போய் முன்னாடி உட்காரத்துக்கும் வந்து சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதனால் ஒரு டைம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னம்னா அந்த டைமுக்குள்ளே வந்து நம்ம போய் தைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். சரிங்களா? நான் சொன்ன இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம மாற்றிக்கணும். இல்லைனா இந்த விஷயங்களே சேர்ந்து நம்மளை வந்து ஒரு சோம்பேறி ஆக்கிரும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வீட்டில் தைக்கிறோம் அப்படிங்கிறப்போ வீட்டு வேலைகளை இந்த டைமுக்குள்ளே முடிச்சுட்டு இந்த டைமுக்குள்ளே போய் நம்ம ஒர்க்கை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்குன்னு இல்லை, மோஸ்ட்லி எல்லா டெய்லர்ஸ்க்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, த்ரெட்டை வந்து எப்படி ரொம்ப நாளைக்கு லாங் லைஃப்பில் வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து த்ரெட்டுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு ட்ரே யூஸ் பண்ணுங்கள். ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா பழைய நூலை போட்டு வைக்கிறதுக்காகவும், இன்னொரு ட்ரே வந்து பார்த்துட்டிங்கன்னா புது நூல், அதாவது பேக் கவரே வந்து ஓப்பன் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த த்ரெட்டை யூஸ் பண்ணுறக்காகவும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு டைப்பில் வந்து நீங்கள் ட்ரே யூஸ் பண்ணுங்கள். இப்போது ஒரு ப்ளவுஸோ சுடியோ எது வேணாலும் இருக்கட்டும், நாம் வந்து கட்டிங் போட்டு முடிச்சதையும் ஸ்டிச் பண்ணுறதுக்காக மேட்சிங்காக ஒரு நூல் தொலாவோம் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, டைரெக்டாக போய் புது நூலில் எடுக்காமல் பழைய ட்ரேயில் வந்து இதுக்கு மேட்சிங்கான நூல் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணணும். ஒருவேளை நாம் எதிர்பார்க்குற கலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பழைய நூல் வச்சுருக்கிற ட்ரேயில் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை ப யூஸ் பண்ண நூலில் இல்லாமல் புது நூல் வச்சுருக்கிற பாக்ஸில் தான் இருக்குது அப்படிங்கிறப்போ நாம் அதை எடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, திரும்பவும் வந்து பழைய ட்ரேயில் வந்து வச்சிடணும். அதாவது யூஸ் பண்ண த்ரெட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா, அங்கே கொண்டு வந்து வச்சிடணும். அதை வந்து மறுபடியும் புது நூல் வச்சுருக்கிற பாக்ஸில் கொண்டு போய் வைக்கக்கூடாது. சரிங்களா? இப்படி ஒன்ஸ் ஒரு த்ரெட்டு வந்து நீங்கள் புது பாக்ஸ்லேருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பழைய பாக்ஸுக்கு வந்து போயிடணும். சரிங்களா? யூஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த நூல் இருக்கிற இடத்துக்கு போயிடணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த சின்ன நூல்கண்டு வந்து மிஸ் ஆகாது. சரிங்களா? கொஞ்சோண்டு இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நூல் வந்து தீந்துருச்சு அப்படின்னா அந்த நூல் கடைசியாக அந்த அட்டை இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே தூக்கி போட்டுறாமல் அதில் வந்து அந்த கொஞ்சோண்டு த்ரெட்டு இருக்கிற அளவுக்கு வந்துட்டு ஸ்டாப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. சரிங்களா? அதை வந்து தூக்கி போட வேண்டாம். இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கவர் வந்து வச்சுக்கோங்க. அந்த கவரில் வந்து இதை போடுங்க. சரிங்களா? எதுக்காக அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நாம் இன்கேஸ் வெளியே போகிறோம், நூல் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைப்போம். அப்போ வந்து நமக்கு என்னென்ன கலர் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில கிளாத்துக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நூல் இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு கிளாத்தை வெட்டி இந்த நூல் லாஸ்ட்டாக நம்ம வந்து சேர்த்தி வச்சுட்ருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து போட்டுருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணி வைக்கிறப்போ நம்ம வந்து டக்குன்னு அந்த கிளாத்தையே எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி சின்னதாக இருந்துச்சுன்னா கூட எடுத்துகிட்டு போய் அதுக்கு மேட்சிங்காக பார்த்து நம்ம வந்து த்ரெட்டு வாங்கிட்டு வந்துடலாம். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயம்தான். சரிங்களா? ஆனால் எத்தனை பேர் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். நான் வந்துட்டு இந்த டிப்ஸை தான் வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வேஸ்ட்டாக வந்து இந்த நூல் ரொம்ப நாள் இருக்குது அப்படிங்கிற ப்ராப்ளமே இருக்காது. சரிங்களா? ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த நூல் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இல்லை ஒரு நூல் வந்து மேட்சே இல்லை, ரொம்ப நாளாக வந்து இருக்குது, இதை எப்படி யூஸ் பண்ணணுன்னே தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து நைட்டி ஓர் அடிக்கிறது, இன்ஸ்கர்ட் ஓர் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த ரொம்ப நாளாக இருக்கிற த்ரெட்டையெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா டிசி மார்க்கர் தான். இந்த டிசி மார்க்கர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஒரு பாக்கெட் புதுசாக வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதுலேருந்து எடுத்து மார்க் பண்ணுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் சேர்த்து கட்டிங் போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு அஞ்சாறு ப்ளவுஸுக்கு வந்துட்டு ஒரே டிசி மார்க்கர் யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா அதோட சேஃப் வந்து மாறிடும், பட்டையாக வரும். சரிங்களா? மார்க் பண்ணால் கூட பட்டையாக இருக்கும். அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த டிசி மார்க்கர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப உருண்டையாக மார்க் பண்ணுறப்போ ரொம்ப பட்டையாக இருக்கும். சரிங்களா? அது வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு பிடிக்காது. சொல்ல போகணுன்னா எனக்கு வந்து பிடிக்காது. அந்த மாதிரி டைமில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு டிசி மார்க்கர் எடுத்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிறதால வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சாக் பீஸ் வந்து அதாவது ஒரு டிசி மார்க்கர் வேஸ்ட் ஆகிற இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஹாஃப் ஹாஃபாக வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு இன்னும் கொஞ்சம் லைஃப் கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம ஒருக்கா வாங்குகிறோம் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு வந்து யூஸ் ஆகும். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். புதுசாக எடுக்கிறப்போ ஒரு ஹாஃப் பீஸாக வந்து எடுத்துக்கோங்க. மீதி ஹாஃப் பீஸை வந்து உள்ளேயே வச்சுருங்க. இது வந்து சேஃப் மாறினதையும் திரும்பவும் வந்து அந்த ஹாஃபை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மெத்தட் வந்து பிடிக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். த்ரெட்டு வந்து பயன்படுத்தாமல் நிறைய வச்சுருந்தோம் அப்படின்னா உங்கள்கிட்ட ஓவர்லாக் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஓவர்லாக்குக்கு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மெத்தட்லேயும் நம்ம வந்துட்டு தேவையில்லாத சில நூல்களெல்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்ம தீர்த்துற முடியும். சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம டெய்லரிங் ரூமில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கத்திரிக்கோல், ஊசி, அப்புறம் வந்து நூல், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வந்து யாராவது கடனாக கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து தராதிங்க. அதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கத்திரிக்கோல், ஊசி எல்லாம் வந்துட்டு தரவே தராதிங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்கோலெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதே தான் வந்து அடிக்கடி கடன் கேட்குறக்கு வருவாங்க. இந்த அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது கட் பண்ணிட்டு தரேன், ப்ளவுஸில் வந்து சைடு பிசுறு அதிகமாக இருக்குது அது கொஞ்சமாக கட் பண்ணிட்டு தரேன் கொடுன்னு சொல்லிட்டு கத்திரிக்கோலை வந்து கடனாக கேட்பாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் கத்திரிக்கோலை மட்டும் கடனாக கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி நம்ம ஹெம் பண்ணுற ஊசியாக இருந்தாலும் சரி, இல்லை ஹூக் வைக்கிற ஊசியாக இருந்தாலுமே சரி, சரிங்களா, நான் பூ கட்டிட்டு தரேன், கொஞ்சமாக கிழிஞ்சிருக்கு தைச்சிட்டு தரேன்னு கேட்டாங்கனாலும் நீங்கள் வந்து கடனாக கொடுக்காதீங்க. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை வந்து எந்த காரணத்தை கொண்டும் நம்ம கடையிலேருந்து எடுத்து கடன் கொடுக்கக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம வந்து டெய்லரிங் ரூம்குள்ளே யூஸ் பண்ணுற த்ரெட்டு, ஹூக்கு, இந்த மாதிரி எந்த முக்கியமான விஷயங்களையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கடனாக தரவே தராதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி. அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவும் நம்ம இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, இல்லை நாம் யோசிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, எதுவுமே வந்துட்டு நல்லதாக தான் இருக்கணும். சரிங்களா? நம்ம எந்த அளவுக்கு பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோமோ அதே மாதிரி அந்த விஷயங்கள் வந்து நமக்கு பாசிட்டிவாகவே நடக்கும். சரிங்களா? நம்ம இன்கேஸ் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து நெகட்டிவாக ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நமக்கு நெகட்டிவாக தான் அமையும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களையும் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணி பழகுங்க. ஓகேங்களா? இது வந்து நம்மளோட பர்சனல் லைஃப்லேயும் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் எதுக்காகவோ ஒரு விஷயத்தில் டென்ஷன் ஆகிட்டீங்க, இல்லை கோபமாக இருக்கீங்க, அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் வந்து கட்டிங் போடாதீங்க. ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, சுடிதாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? இன்கேஸ் நம்மளையும் மீறி சில தவறுகள் வந்து அப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ரூம்குள்ளே போயிட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக எந்த விஷயங்களும் நம்ம வந்து மைண்டில் இருக்கக்கூடாது. என்ன ஸ்டிச் பண்ணணும், யாருக்கு எப்போ டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்து நம்ம வந்துடணும். வேறு எந்த ப்ராப்ளத்தையும் நம்ம வந்து மைண்டில் போட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கட்டிங் போடுறப்பவும் சரி, ஸ்டிச் பண்ணுறப்பவும் சரி, சரிங்களா, எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி போட்டுருவோம். அந்த மாதிரி கிளாத்துக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தனியாக வந்து ஒரு அட்டை பாக்ஸ் வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் இந்த குப்பையெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுங்கள், சரிங்களா? வீக்லி ஒன்ஸ் வந்து ஏதாவது தேவை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் அதை வந்து நீங்கள் குப்பையில் போட்டுக்கலாம். நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட எல்லா விஷயமும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது தான், சரிங்களா? இதெல்லாமே எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இன்றைக்கி வந்து இந்த பதிவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.